வணக்கம், ஸ்ரீ ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். இப்போ ஒரு ரெண்டரை குழி போடியில் இந்த தென்னை மரம் இருக்குது. தேனி மாவட்டம் போடியில் இருக்குது. ரெண்டரை குழிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குழி வந்து அறுபது செண்டு, ரெண்டரை குழிங்கிறது ரெண்டு ஏக்கருக்கு மேலே பத்து செண்டு. இந்த இந்த தென்னை இளங்கண்டுக்கு இங்கிட்டு இதுதான் ரோடு பேஸு, அங்கிட்டு ஆறு, கொட்டக்குடி ஆறுன்னு சொல்லுவாங்க, பெரிய ஆறு, அந்த ஆறு இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு, கிழக்கு பார்த்தா இந்த பூமி. சிம்பிள் பட்ஜெட்டு, பண்ணை வீடு கட்டுறவங்க இவங்களுக்கு ஆகும். இதில் ரெண்டரை குழியில் ஒன்றேகால் குழி வந்து பார்த்திங்கன்னா மாமரம், ஒன்றேகால் குழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து தான் ரெண்டரை குழி அவங்க தர்றாங்க. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் தான் இந்த சொத்து இருக்குது. போடிநாயக்கனூர் வந்து சுமார் ரெண்டரை கிலோமீட்டர் தான், ரொம்ப தூரம் இல்லை. தோட்ட விவசாய பகுதி இது, அந்த பகுதியில் தான் இது இருக்குது. மேற்க கொட்டக்குடி ஆறு ஓடுது, கிழக்க ரோடு. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மரங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மாங்காய் மரம் தான் சூப்பராக இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு போக போகிறோம். அந்த ஒன்றையாள் குழி, இப்போ இது ஒன்றையாள் குழி, இந்த மரம் தென்னை மரம் ஒன்றையாள் குழி இருக்குது. அதோட வயசு பார்த்திங்கன்னா முப்பது வயசு தென்னை மரத்துக்கு. அதாவது எழுபது வயசு காக்கிற அரண்மனை கண்டு அது பேர். அரண்மனை அரண்மனை கண்டுகன்னு சொல்லுவாங்க. இதுதான் பாருங்கள், தென்னை மரத்துக்கு வந்துட்டோம். இந்த தென்னை மரம் மேற்கு ஆறு போகுது. இதோட விலைவாசி வந்து குழி இருபது லட்சம் தான் சொல்கிறாங்க. குழி இருபது லட்சம்னா அது ஒரே விலை கிடையாது, ப்ரைஸ் நெகோசியபிள் தான். குழி இருபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஆறை காமிக்கிறேன் பாருங்கள்.
கொட்டோடி ஆறு சத்தம் கேட்குது. ஆற்று தண்ணி போகுது பாருங்கள். இப்போ ஆறை காமிக்கிறேன். முப்பது வயசு மரம், ஆனால் நல்லா காப்பு. தண்ணி தன்னால் இருக்கிறதுனால காய்ச்சி தள்ளுது. இந்த பாருங்கள் ஆறு போகுது. இதுதான் கொட்டோடி ஆறு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது, நீங்களே பாருங்கள் எவ்வளோ வேகத்தில் பாருங்கள். தண்ணி ஆளை இழுத்துட்டு போயிடும் பாருங்கள். எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். போடி சொத்துது, ஆத்தொட்டி இருக்குது. வணக்கம். இது ஒரு நல்ல சொத்து, வாங்கிக்கிங்க.
இடத்த பாருங்க, சைட் விசிட் பண்ணுங்க
ஏக்கர் கணக்கில் இங்கே கிடையாது, அறுபது சென்ட்டு தான். ஒன்றையாள் குழி, ஒன்றையாள் குழி, ரெண்டரை குழி, ஒன்றையாள் குழி தென்னை மரம், ஒன்றையாள் குழி மாமரம்.
சார். இடத்த வந்து பாருங்க சார். அங்கே கேட்டுக்கலாம், அந்த ஓனர்கிட்ட என்ன வருமானம் கிடைக்குது என்னன்னு கேட்டுக்கலாம்.
ஏன் செந்தில்
ம் இதுக்கு வ வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா வருமானம் வரும் சார். இந்த இதுக்கெல்லாம் முருங்கைக்காய் போட்டிருக்காங்க சார், கேஷ்யூ நட் ஃபார்ம் போட்டிருக்காங்க, முந்திரி பருப்பு.
எத்த செப்பேடு?
வரும்.
ஓ
அந்த ச அந்த சேமலை செடி தெரியுது இல்லையா, அது வரைக்கும் வரும்.
ம் ம் ம்
சரி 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 சார், வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
அப்படி என்னையும் சேர்த்து எடுத்துக்கோங்க, கூப்பிடுவாங்க.
எல்லோரும் கூப்பிட்டு காக்கட்டும்.
ஆமாம்.
எல்லா வீடியும் நீதான் இருக்குன்னு. வணக்கம், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழு அழைக்கவும்.